ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, தைப்பூசத்தன்று நீங்கள் செய்யக்கூடிய மிகவும் முக்கியமான 3 விஷயங்கள். இதை செய்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில கோடீஸ்வர யோகம் ஏற்படும். எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு தீர்வு கிடைக்கும். அந்த முக்கியமான 3 விஷயங்கள் என்னென்ன, தைப்பூச வழிபாடு எப்படி செய்வது, இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, இது உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே தை மாதம் அப்படின்னாலே இறை வழிபாட்டிற்கு உரிய ஒரு உன்னதமான மாதம்னு சொல்லலாம். அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ஒரு அற்புதமான மாதம். தை மாதம் பிறந்தாலே நம்முடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தை மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு விசேஷமான நாட்களும் ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. அதுலேயும் முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்கு மிகவும் உகந்த நாளாக இருப்பது இந்த தைப்பூச நாள். தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திர நாளன்றுதான் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக அனைத்து முருகன் கோவில்களிலும் கொண்டாடப்படுகின்றது. எல்லா முருகன் கோவில்களிலும் இது விசேஷமாக நடைபெறும். பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, சிறிய கோவிலாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமானுக்கு அபிஷேகங்கள், ஆராதனைகள் திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. அன்றைய தினத்துல நம்முடைய வீட்டுல சில விஷயங்களை நம்ம முருகப்பெருமானை நினைத்து செய்யும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். 48 நாட்கள் விரதம் இருந்து வழிபாடும் செய்வாங்க. 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் 21 நாட்களோ, 11 நாட்களோ, 6 நாட்களோ, ஏன் ஒரே ஒரு நாட்கள் கூட விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். அந்த ஒரு நாள் விரதம் எப்படி இருப்பது இந்த தைப்பூச தினத்தன்று, அதை பற்றி நம்ம பதிவுல ஏற்கனவே நான் உங்களுக்கு ஒரு தனி பதிவு கொடுத்திருக்கேன் நம்ம சேனல்ல, அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இந்த வீடியோவுக்கு கடைசிலையும் நான் ஆட் பண்றேன், டிஸ்கிரிப்ஷன்லயும் அந்த லிங்க் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். என்ன பண்ணணும் அப்படின்றத ஒவ்வொன்றாக நம்ம பார்த்துடலாம். பிப்ரவரி 11ஆம் தேதி இந்த தைப்பூச தினம் வருகின்றது. பூச நட்சத்திரம் பிப்ரவரி 10ஆம் தேதி மாலை நேரம் 7:13 ஆரம்பித்து விடுகின்றது. அதாவது திங்கட்கிழமை மாலை நேரமே. நீங்க செவ்வாய்க்கிழமை காலையில பூச நட்சத்திரம் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நாள்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை செய்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். எப்படி பண்ணணும் அப்படின்றத சொல்றேன். முதலாவதாக பூஜை அறையில நீங்க தீபம் ஏற்றி வச்சிருங்க. முருகப்பெருமானுடைய மந்திரங்களை கூறி விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்களா இருந்தா காலையில ஆரம்பிங்க. விரதத்தை மாலை நேரம் 6 மணிக்கு வழிபாடெல்லாம் செய்து முடிச்சுட்டு பூர்த்தி செய்துட்டு அதற்கப்புறமா விரதத்தை முடிக்கலாம். விரதம்னா நான் இல்லம்மா, இறை வழிபாடு மட்டும் செய்யறேன் அப்படின்னு சொல்றவங்க இந்த தைப்பூச நாளன்று காலை நேரத்திலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயோ, அப்படி இல்லைன்னா காலையில 7:30 மணிலிருந்து 8:30 மணிக்குள்ளோ, அதாவது அப்படி இல்லைன்னா 10:30 மணிலிருந்து 11:30 மணிக்குள்ளேயோ மாலை நேரம் 5:30 மணியிலிருந்து 7:50 மணிக்குள்ளேயோ இந்த தைப்பூச வழிபாட்டை நீங்க செய்யலாம். இப்படி நீங்க செவ்வாய்க்கிழமை அன்று செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. காலை நேரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையிலையும் செய்யலாம். அன்றைய தினம் வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுடைய சிலை, அப்படி இல்லைன்னா வேல் வச்சிருந்தீங்கன்னா பால், பன்னீர், தேன் இந்த பொருட்களால அபிஷேகம் செய்யணும். வீட்டினுடைய முருகன் சிலை வேல் இல்லை அப்படின்றவங்க முருகப்பெருமான் படம் எல்லோர் வீட்டிலையும் இருக்கும். படத்திற்கு முன்பாக முக்கியமா 3 பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை வந்து நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னா, வெல்லம் கலந்த நெய்வேத்தியம், தினை மாவுல நீங்க சர்க்கரை கலந்து, அதாவது வெல்லம் கலந்து அதை ஒரு நெய்வேத்தியமா வைங்க. அப்படி இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் செய்யுங்க, வெல்லத்தினால் சர்க்கரை பொங்கல் செய்யுங்க. இல்லைன்னா பசும்பால்ல வைங்க. 3 நைவேத்தியங்கள்ல ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைங்க. முருகப்பெருமானுக்கு பிடித்த தேன் வைக்கலாம், தினை மாவு வைக்கலாம், அவல், பொரிக்கடலை, நான் சொன்ன மாதிரி சர்க்கரை பொங்கல், பாயாசம், பால் சாதம், வெற்றிலைப்பாக்கு பழம், வாழைப்பழம், உங்களால எது முடியுதோ அதை வைத்து முருகன் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு முன்பாக குறைந்தபட்சம் 6 எண்ணிக்கையில தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அதிகபட்சம் உங்களால எத்தனை தீபங்கள் ஏற்ற முடியுமோ அத்தனை தீபங்களை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சாம்பிராணி தூபம் போடுங்க, வீடு முழுவதும் போடுங்க. ஓம் சரவண பவ போற்றி ஓம் இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி முருகப்பெருமானுக்கு வாசனை நிறைந்த மலர்களால அர்ச்சனை பண்ணுங்க. நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் சிவப்பு நிற மலர்களை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்க. அதாவது செம்பருத்தி, செவ்வரளி இந்த மலர்களை கொண்டு அர்ச்சனை பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைக்கும். அடுத்தது உங்களுக்கு தெரிந்த முருகப்பெருமானுடைய பாடல்களான கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, சண்முக கவசம் எதை வேணாலும் நீங்க பாராயணம் பண்ணலாம். இப்படி நீங்க பாராயணம் செய்து முடிச்சதுக்கு அப்புறமா முருகனுக்கு கற்பூர தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமித்து வழிபாடு பண்ணுங்க. அன்றைய தினம் நீங்க ஒரு பொருள் வாங்கணும். அந்த பொருள் என்ன அப்படின்றத நேற்றைய பதிவுல கொடுத்திருக்கேன், அது நம்ம சேனல்ல இருக்கு, பாருங்க. அடுத்தது நீங்க செய்யக்கூடியது, விரதம் இருக்கிறவங்க உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து விரதம் இருங்க. குத்து விளக்கு ஏற்றுங்க. இது அடுத்தது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். வீட்டுல குத்து விளக்கு செவ்வாய்க்கிழமை ஏற்றி முருகனுடைய வழிபாடும் அன்றைய தினம் குரு வழிபாடு தவறாமல் பண்ணணும். நவகிரக சன்னதியில இருக்கிற குரு பகவானையும் சனி பகவானையும் அன்றைய தினம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவன் இருக்கின்ற ஆலயம், பெருமாள் இருக்கின்ற ஆலயம், முக்கியமா முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முடிந்தால் 6 நெய் தீபம் ஏற்றுங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மட்டுமில்லாமல் அன்றைய தினம் அன்னதானம் செய்வது நல்ல பலன்களை பெற்றுத்தரும். ராமலிங்க அடிகளார் வழிபாடும் அன்றைய தினம் பண்ணணும். வள்ளலார் வழிபாடும் பண்ணணும். தானங்களில் ரொம்பவும் ஒரு சிறந்த தானம், உகந்த தானம்னா அது அன்னதானம் தான். அதை அன்றைய தினம் பண்ணுங்க. வாயில்லாத ஜீவன்களுக்கும் நீங்க தானம் பண்ணலாம். காக்கை, குருவிகளுக்கு, நாய்களுக்கு நீங்க ஏதாவது உங்களால முடிந்த உணவு போடுங்க. அதே மாதிரி யாருக்காவது ஒருத்தருக்கு நீங்க உணவு வாங்கி கொடுங்க. யாராவது ஒருத்தருக்கு நீங்க உணவு கொடுத்தாலும் நல்லதுதான். கோவில்லையும் நீங்க அன்னதானம் போடலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக கருதக்கூடிய இந்த தைப்பூச நாளன்று நீங்க விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தைப்பூச நாளோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, தாருகாசுரன் என்ற அசுரனை வதம் செய்வதற்காக இந்த வேலை வழங்கினார். அசுரர்களிடமிருந்து தேவர்களை காப்பதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. முருகப்பெருமானுடைய அவதாரம் நோக்கமே அசுரனை அழிப்பதுதான். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறியாக வெளிப்பட்டு அந்த தீப்பொறி 6 தீப்பொறிகளாக உடைந்து அதுதான் ஆற்றில் விழுந்து அந்த தீப்பொறி 6 தீப்பொறியாக பிரிந்து இந்த மாதிரியான கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் முருகப்பெருமான். அதனாலதான் 6 முகனுக்கு 6 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதனாலதான் நம்ம 6 தீபம் ஏற்றணும். முருகப்பெருமானுக்கு 6 முகம், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர். அதனால 6 அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது இந்த செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அனைவரும் தவறாமல் இந்த தைப்பூச தினத்துல முருகன் வழிபாடு பண்ணுங்க. வாழ்க்கையில அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும். ஓம் சரவண பவ இதை மட்டும் சொல்லுங்க. காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க. எந்த ஒரு மந்திரம் நீங்கள் சொன்னாலும் சரி, அதற்கு பலன்கள் கிடைக்கும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். சுக்கு வைத்து வழிபாடு பண்ணுங்க செவ்வாய்க்கிழமையில. அந்த ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அது என்ன பொருள், மங்களகரமான பொருட்கள் அப்படின்றத நம்ம பதிவுல இருக்கு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் Theiveega Ennangal சேனல்ல பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். அனைவரும் தவறாமல் கமெண்ட்ல ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை டைப் பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இன்ஸ்டாகிராம்ல Theiveega Ennangal இருக்கு, அதையும் நீங்க பார்த்து பயன்பெறலாம். தினம்தோறும் ஆன்மீக குறிப்புகள், பூஜை வீடியோக்கள்லாம் அதில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.